ஸோ கைஸ், நம்ம இந்த இவ்வளோ காலையில் எங்கே கிளம்பி போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வாங்க தாங்க போகிறோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியும் சமைக்கலாம், பிராய்லர் கோழியும் சமைக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் ஆக்சுவலாக எங்கள் இன்லா வீட்டுக்கு வந்திருக்கேன். நாட்டுக்கோழி வந்து நார்மல் கடையில் போய் வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வீடு சஜஸ்ட் பண்ணாங்க. அங்கே போய் வாங்குங்க, அவங்க வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழியே தருவாங்க, இது கிராஸ்டாக இருக்கும், மற்ற கடையிலலாம் போய் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இவங்க எப்பயுமே இங்கே தான் வந்து வாங்கி சாப்பிடுவாங்களாமா. ஸோ அதனால் நான் இங்கே இந்த இடத்துக்கு வந்திருந்தேன். இவங்களோட லைஃப் ஸ்டைலையும் தான் காட்ட போகிறேன் இந்த வீடியோவில். பாருங்கள் அவங்க எப்படி வா வாழ்கிறாங்கன்னு சொல்கிறத. எனக்கு இந்த மாதிரி இடத்த பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நம்ம சிட்டிக்குள்ளே அவ்வளோ பில்டிங் ஒட்டி ஒட்டி இருக்குது. இவங்க வீடு பார்த்தீங்கன்னா அந்த மலை கீழே இருக்குது. நம்ம நார்மல் கடையில் போனோம்னா வந்து இந்த ஸ்கின்லாம் வந்து ரொம்ப டெப்த்தாக நீட்டாக கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் இங்கே அவங்க அப்படிலாம் பண்ணலை. அதே மாதிரி இந்த நா கடையெல்லாம் வந்து இந்த மாதிரி சுட்டுலாம் தருவாங்களான்னு தெரில. இவங்க வந்து ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறம் சுட்டும் கொடுத்தாங்க. இப்போ இவங்க வந்து கறியை கட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க இங்கேயே இலையை பறித்து அப்படியே யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்கள் வீட்டுக்கெலாம் என்ன சமைப்பீங்க, இது இவ்வளோ ரூபா தள்ளி இருக்கே, எப்படி வந்து இது பண்ணுவீங்கன்னா, இல்லை எங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து அவங்க பக்கத்தில் ஒரு ஸ்பேஸ் இருக்கும், அந்த ஸ்பேஸில் மட்டும் அதை போட்டுப்பாங்களாமா. மற்ற ஸ்பேஸில் வந்து இந்த விலைக்கெலாம் விற்பாங்கல்ல, இந்த நெல் இந்த மாதிரி ஐட்டம்லாம் அந்த சைடு போட்டு அவங்க அதுக்கப்புறம் அதை அதை விற்றுப்பாங்களாமா. எனக்கு இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. மலை கீழே ஒரு வீடு, அவங்களுக்கு தேவையானதை அவங்களே பயிரிட்டு சாப்பிட்றது, அதெல்லாம் ஒரு நல்லா வரம்னு நினைக்கிறேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க லைஃப்பில் கஷ்டம் இருக்கும். நமக்கு இந்த மாதிரி லைஃப் பார்க்கும்போது ரொம்ப ஒரு சொர்க்கமாக தெரிஞ்சுது. நானுமே கொஞ்ச நேரம் அதை அனுபவிச்சு தான் வந்தேன். பின்னாடிலாம் போயிருந்தேன், அந்த தோட்டத்துக்கெலாம் போயிருந்தேன். ஸோ நல்லாவே இருந்துச்சு. அவங்களே இளநீ வச்சுருக்காங்க, தேங்காய் மரம் வச்சுருக்காங்க, அங்கேயும் இளநீ கட் பண்ணி எங்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்கடுத்து லெமன் செடி வச்சுருக்காங்க, எல்லாமே அங்கேயே இருக்குது.
இதுக்கு டியூன் பாக்ஸ் எடுத்து போயிருந்தோம். அவங்க வந்து அந்த டியூன் பாக்ஸில் எல்லாத்தையும் செட் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் பே பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். வாங்க ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகலாம். நான் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து பிராய்லர் கோழியும் வாங்கிட்டு வந்து வச்சிட்டாங்க போல இருக்குது. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்? எதுக்காக இதை எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இருக்க?
ஆக்சுவலாக பிராய்லர் கோழியும் நாட்டுக்கோழியும் ஒரே ஃபார்மேட், ஒரே மசாலா, ஒரே தூள்கள் எல்லாத்தையும் போட்டு பண்ண ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மசாலா வந்து ஜஸ்ட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு வணக்கி அதை ஒரு பேஸ்ட்டாக எடுத்து ரெடி பண்ணிக்க போகிறோம்.
ஏன்டி இவ்வளோ வெங்காயத்தை போட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க? வெங்காயம் வீட்டில் வெங்காயம் செய்து இருக்கிறதுனால எடுத்து மொத்தமாக போட்டுருவியா?
இருக்கணும்ல, போடணும்.
அட அப்பாவிகளா. சரி, இப்போ இங்கேயே இதுலேயே இஞ்சியை போட்டு அரைச்சிரியா?
ரெண்டு
இப்போ இஞ்சி பூண்டு மசாலா தேவை இல்லையா இதுக்கு?
ஆமாம், நம்ம அரைக்கும் போது தனியாக அது இஞ்சி பூண்டு மசாலான்னு தனியாக அரைய அரைக்க வேணாம். நம்ம வந்து இல்லை போட மாட்டோம்.
அப்போ இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு மசாலா போட மாட்டேன், பொய் சொல்லக்கூடாது.
நிஜமாதான், நிஜமாதான்.
சரி, நான் பார்க்க தர வரேன். ஒரு தக்காளி நாலு தக்காளி போதுமா என்ன?
இல்லை இல்லை, தக்காளி போடுவோம்.
ஓகே ஓகே சரி, இப்போ இதை வந்து மேஷ் பண்ணி வச்சிருவியா? அப்போ அதுக்கு பெரிய வெங்காயத்தை நறுக்கிக்கிட்டு இருக்க?
இது வந்து தாளிப்புக்காக ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவர்.
ஓஹோ, ஃப்ளேவரிஸ். பெரிய வெங்காயம் வேணும், சின்ன வெங்காயமும் வேணுமா?
ஆமாம், சும்மா சி பெரிய வெங்காயம் வந்து ஒரு ஒரு அரை வெங்காயம் இருந்தால் போதும்.
ஓகே
சின்னதாக இருந்துச்சுன்னா ஒன்று.
ஓகே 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 இப்போ நீங்கள் தான் அரைக்க போகிற.
ஆமாம்,
சரி, இந்த சட்டி எதுக்கு வச்சீங்க?
நாட்டுக்கோழிக்கு சட்டி, பிராய்லர் கோழிக்கு அடு இது அலுமினிய சட்டி, இதுக்கு பானை.
எது? அலுமினிய சட்டியா? இதுக்கு பானை. இப்போ இந்த பானையிலேயே சூடு ஏறுறதுக்கு லேட்டாக தானே ஆகும். அப்புறம் எதுக்கு சீக்கிரம் பண்ணால் என்ன?
ஆனால் ஆனால் ஒரு தடவை சூடு ஏறினா போதும்ல. இதில் இருந்துச்சுன்னா வந்து நமக்கு திரும்ப சூடு பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஸோ கெட்டு போகாது.
ம்
நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குல்ல. அந்த ஃப்ளேவர் வரும் நாட்டுக்கோழியில் பண்ணும்போது.
ஓகே. இப்போ ஆல்ரெடி அதை அதையும் தாளிக்கும் போது எண்ணெய் ஊற்றுறேன், இதையும் தாளிக்கும் போது எண்ணெய் ஊற்றுற. எண்ணெய் நிறையா ஊற்றினா தான் நல்லா இருக்குமா?
ஆமாம் ஆமாம், லாஸ்ட்டாக வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து அந்த ஃபைனல் டச்.
ஆ, அப்போ எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடும். நீ ஹை குவாலிட்டியாக செஞ்சிருவீங்க.
ஆமாம்,
ஓகே, எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கிடைக்கான்னு பார்க்கலாம். என்ன இஞ்சி பூண்டு போட்டுக்கிட்டு இருக்க? போட மாட்டேன்னு சொன்ன
இருந்துச்சு போல வீட்டில், அதனால சரி கொஞ்சம் போட்டு.
வீட்டில் இருந்து சொல்லி இஞ்சி பூண்டு போட்டால் நியாயமாயா? கொஞ்சமாச்சும் யோசிக்க மாட்டீங்களா? ஆ, இப்போ இதில் சிக்கன் போட்டு அதில் சிக்கன் கூட போடல.
அது பானைல சூ இது சூடு ஏறி இதுக்கு இது பண்ண லேட் ஆகுது.
அது அது என்ன? அப்போ இதை சீக்கிரம் பண்ணிடுவேன், அது கொஞ்சம் லேட் ஆகுமா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா பிராய்லர் கோழி வேகிறதுக்கும் சீக்கிரம் வெ வெந்துடும். நாட்டுக்கோழி வேகிறதுக்கு லேட் ஆகும்.
ஆமாம், இந்த உப்பு எதுக்கு கீழே வச்சுருக்கீங்க முதல்ல?
அது எங்கள் வீட்டில் அப்படி தான், உப்பு கீழே தான் இருக்கணும், கீழே குனிஞ்சி எடுக்கணும் அப்படின்னு
அது ஏன் அந்த மாதிரி ஒரு எங்கள் எங்கள் வீட்டிலாம் அது மாதிரி பண்ண மாட்டோம். எங்கள் வீட்டில் அடுப்பு பக்கத்தில் தான் வச்சுருப்போம்.
கிடையாது, தெரியும். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து உப்பு வந்து குனிஞ்சு தான் எடுக்கணும். ஸோ உப்பு, அரிசி இந்த ஐட்டம்லாம் மேலே வைக்கக்கூடாது, கீழே குனிஞ்சி எடுக்கணும், அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படிம்பாங்க.
ஆ உப்புக்கும் அரிசிக்கு மட்டும் மரியாதை கொடுத்தா போதுமா? சரி.
அதுதானே பேசிக்.
ஓ, இதுக்கு ஓலை, அதுக்கு வந்து இதா? ஓ, நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் இதில் காட்டுறீங்க.
ஆமாம், அதுக்கு ஆமாம்,
ம் ஏண்டா என்னென்ன என்னென்னலாம் பண்ணிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தலை இது யார் யார் சாப்பிடுவா?
நான் சாப்பிடுவேன், எனக்கு பிடிக்கும்.
ஏன் இதெல்லாம் நான் சா கடையில் நார்மல் கடையில் பிராய்லர் கோழி வாங்கும்போதெல்லாம் இதெல்லாம் தரமாட்டாங்களே, கட் பண்ணிடுவாங்களே.
பிராய்லர் கோழியில் சாப்பிடக்கூடாது, நாட்டுக்கோழியில் சாப்பிட்லாம்.
நல்லாவா இருக்கும்?
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
சரி, சூப்பராக இருக்கலாம். சரி, உப்பையே போட்டுக்கிட்டு இருக்க, எப்போ மசாலா போடுவ?
அது கொஞ்ச நேரம் உப்பு போட்டதுக்கப்புறம் தண்ணி பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்னா நம்ம அதுக்கப்புறம் போட்டால் நல்லாயிருக்கும்.
அப்போ இதில் வந்து எல்லாம் மசாலாலாம் போட்டு வச்சிட்டியா இல்லை உப்பு போட்டிருக்கியா?
இ இல்லை, உப்பு போட்டிருக்கேன், தண்ணிக்காக வெயிட்டிங். இதான் வந்துருச்சு பார்த்தியா?
பாரா, ஆல்ரெடி தண்ணி பிரிஞ்சு தான் வரும், இப்படி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் வரும். ஆனால் அது வந்தால் தான் நல்லாயிருக்கும். மட்டனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அது அது அதுலேருந்து ஒரு வாட்டர் வெளியே வரும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.
சரி, மொத்தம் இப்போ என்ன போட்டு வச்சிருக்க? மஞ்சப்பொடி போட்ட, ஆ
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள்.
இந்த மூணை மட்டும் போடுவியா? அந்த கறி மசாலா பொடி, இந்த கரம் மசாலாவும் போடுவாங்க.
ஆமாம். ஆ அதெல்லாம் போட மாட்டோம் நாங்கள். இது வந்து வீட்டிலேயே அரைச்ச மசாலான்றதுனால நாங்கள் போடணுன்னா எக்ஸ்ட்ராவாக அதெல்லாம் போட மாட்டோம்.
அப்போ சிக்கன் பவுட்ரு, சிக்கன் குழம்பு பவுட்ரு ஏன்?
போட மாட்டோம், தெரியல அது, நாங்கள் அதெல்லாம் போட மாட்டோம்.
Okay okay. இப்போ இதுக்கப்புறம் இது இதோட ப்ரொசீஜர் என்னது?
தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டியதான்.
மொத்தமாக அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சா? இப்போ இப்போ நம்ம வந்து பிராய்லர் கோழி வச்சு முடிச்சிட்டோமா?
ஆமாம், இது வந்துச்சுன்னா முடிஞ்சுது.
ஓகே. இப்போ ஆ
ஸோ இதுலேயும் தண்ணி வந்திருக்கா. இதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ண போகிறோம். அதே மசாலா தான் முன்னாடி சொன்ன மாதிரி மஞ்சத்தூள்.
இப்போ அங்கேயும் மசாலா, இதே இங்கேயும் அதே மசாலா தான்.
ஆமாம்
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதே மல்லித்தூள் தானா?
ஆமாம்,
இங்கே மட்டும் மல்லித்தூள் என்னமோ ரெண்டு மூணு போடுதே.
அது கறியோட குவான்டிட்டி அதிகம்ல.
ஓ, அங்கே கம்மியாக இருந்ததுனால. Okay fine.
ஆமாம்,
சரி, ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு. அங்கேயும் அதை தான் வைக்க, இதுலேயும் அதை தான் வைக்கணும். எதுக்கு ரெண்டு குழம்பா தனித்தனியாக வச்சுக்கிட்டு இருக்க? ஒரே ஆள் சாப்பிட்டு பண்ணி இதை.
இது வந்து நாட்டுக்கோழி சூடுன்றதுனால எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் சேராது. அதனால எங்கள் அப்பாவுக்கு பிராய்லர் கோழி, எனக்கு வந்து நாட்டுக்கோழி தான் பிடிக்கும். நான் பிராய்லர் கோழி அவ்வளோவா சாப்பிட மாட்டேன்.
ஓ,
அதனால எனக்கு நாட்டுக்கோழி, which means நமக்கு நாட்டுக்கோழி.
நல்லா வருவீங்களா? இப்போ எனக்கும் நாட்டுக்கோழி தான், நான் நாட்டுக்கோழி தான் சாப்பிடுவேன் அப்புறம்.
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சாப்பிட்லாம்.
சரி, ரைட்டு.
எங்கள் அப்பாவுக்கு வச்சுட்டு.
இல்லை, இது வேகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆல்ரெடி அது முடிய போகுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆமாம், அது முடிஞ்சிரும். ஆனால் நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா இது எலும்புலாம் கடிக்கவே முடியாது, தெரியும்ல உங்களுக்கு. பிராய்லர் கோழி மாதிரிலாம் இருக்காது.
நான் நாட்டுக்கோழி இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைப்பா கடையிலலாம், பிராய்லர் கோழி தான் சாப்பிட்ருக்கேன்.
அப்போ அப்போ உங்களுக்கு தெரியாது வேகிற.
பரவாயில்லையேப்பா, என்னடா பிரிஞ்சு வந்திருக்கு. சரி, தோசை சுடு, பசிக்குது ரொம்ப, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு ஆல்ரெடி.
தோசை ஊற்றிட்டேங்க. நாட்டுக்கோழி ரெடியானதும் சாப்பிட்றலாம்.
ஓகே ஃபைன், ரொம்ப பசிக்குது ஆல்ரெடி. செமையாக ஸ்மெல்லு வேறு வருதா, டெம்ட் ஆகுது நமக்கு ரெண்டுமே.
ரெடி ஆயிரும், ரெடி ஆயிரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். அது ஓரளவுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
டேஸ்டிங் போயிடலாம். நான் இப்போ நாட்டுக்கோழி ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லாவே இருக்குது நாட்டுக்கோழி குழம்பு. எனக்கு நாட்டுக்கோழி குழம்பு தான் பிடிச்சிருக்கு பிராய்லர் கோழியோட. இது கறி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, பட் இருந்தாலும் சூப்பராக இருக்குது. நீங்கள் நாட்டுக்கோழி ட்ரை பண்ணியிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye, please subscribe.